அம்முக்குட்டி வணக்கம். இப்போது மர வகைகள் நிறைய மர வகைகள் இருக்குது. நான் சொல்ல போகிற மரம் வந்து வெட்ட வெட்ட கண்ணு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை, அதை கல்யாண வீட்டில் அந்த மரத்தை முன்னாடி வாசப்படி முன்னாடி வைப்பாங்க. இல்லை, வெரி குட். வாடி தங்க, ஒரு தொப்பி எடுத்து போட்டுக்கலாம். வெரி குட். அப்படியே ராஜா தொப்பி மேலே இருக்குது எடுத்து போட்டுக்கோ, அதை கொடுத்துரு தங்கம். அடுத்தது வாழை மரம் கரெக்டாக சொன்னான். அப்போ நீங்கள் வச்சுக்கோங்க இதை. சூப்பர். அடுத்தது இன்னொரு கொஸ்டின். மெல்ல நகர்ந்து தான் வீட்டுக்குள்ளேயே அது அது இருக்கும். தன் வீட்டையே அது சுமந்துக்கிட்டு தான் நடக்கும். Very good. நீ ஒரு தொப்பி போட்டுக்கோ தாங்க. சமத்து குட்டிங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நத்தையும் கண்டுபிடிச்சாங்க. வாழை மரம் கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் நேரம் ஆச்சு. சூப்பர், சமத்து குட்டிங்கடா. அம்மே good morning. English words கரெக்டாக கண்டுபிடிக்கணும், ஓகேவா? என்ன வேர்டு கண்டுபிடிங்க அம்மா பார்க்கலாம். எழுதுங்க, லெட்டர்ஸ் கண்டுபிடிங்க. அம்மா நீங்கள் எழுதுங்க பார்க்கலாம். பெருசாக நல்லா அழகாக எழுதுங்க. ஆ, எம்மு நல்லா போடுங்க. நல்லா இல்லை ராஜா எம்மு. அம்மா எம் அழகாக போடுங்க. முதல்ல லெட்டர்ஸ் அழகாக எழுதுங்கங்க அம்மா. அழகாக போடுங்க லெட்டர்ஸ். ஆ, எம்மு கேபிட்டல் லெட்டர் போகிறியா? Very good. ஆ, very good. சமத்து குட்டிக்கு தொப்பி போட்டுக்க ராஜா. சூப்பரா தாங்க. ஆய் சமத்து குட்டிடா. அம்முக்குட்டி பால் நல்லா பார்த்துக்கோங்க. என்ன கலர் இருக்குது, எப்படி இருக்குது, நான் கேள்வி மாற்றி ட்விஸ்ட்டாக கேட்பேன் அப்புறம். ஓகே, அபவுட் டர்ன் தங்கா. ஆரிஃப், மஞ்சள் கலர் பால் எத்தனை இருக்குது? தப்பு. ரிஃபாயா, ஆ எப்படி இருக்கு ராஜா? ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. திரும்புடா என் தங்கமே. ரெண்டு பாலை கையில் எடுத்துக்கடா நீ. சூப்பர், அப்படியே இரு. அடுத்தது ஆஷிக், ப்ளூ கலர் பால் எத்தனை இருக்கு ராஜா? அப்புறம் வேற அவுட்டு. கத்தீஜா திரும்பாதம்மா, திரும்பாத. கத்தீஜா சொல்லுங்க, என்னென்ன இருக்கு ராஜா? ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய. ரெண்டு பாலை கையில் எடுத்துக்கடா தங்கம். சூப்பர். ஆரிஃப், என்னங்க ரெட் கலர் பால் சொல்லுங்க. அவுட்டு. இவங்க ரெண்டு பேருக்கு தொப்பி போட்டியா? சூப்பர்ரா, சமத்து குட்டிங்கடா. அம்மா ரெடியா? இந்த கொஸ்டின் வந்து கண்ணால் பார்க்கலாம், ஆனால் கையால் எடுக்க முடியாது.
ஓடுறா சமத்து குட்டி தொப்பியா. தீ நெருப்பு. சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம். இப்போ ஒரு கேள்வி தமிழ் புதிர்களில். கண்ணால் பார்க்கலாம், கையாலையும் எடுக்கலாம், ஆனால் கடிக்க மட்டுமே முடியாது. கண்ணால் பார்க்கலாம், கையால் எடுக்கலாம், ஆனால் கடிக்க முடியாது. யார் அது? தப்பு. ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. தொப்பி எடுத்து போடுறா சமத்து குட்டிக்கு. ஆய் சூப்பரா. தண்ணீர். என்னது கண்டுபிடிச்சிங்களாடா? யார் தான் கண்டுபிடிச்சிங்க? ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, முதல்ல ஆரிஃப் கண்டுபிடி பார்க்கலாம். எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி ஏத்த. மூணு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு அஞ்சு. சூப்பரா ஆரிஃப், சூப்பர் செல்லாம். சரி அம்முக்குட்டி, நீங்கள் இன்னொரு கணக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அதுலையே நகர்ராணி கண்டுபிடிங்க. என்னதுரா அது? தப்புடா, நீ தப்பு. ரெடியா? ஒன்பது ப்ளஸ் ஒன்று ஏழு கொடுத்துருக்கேன். இல்லை ரெண்டு மூணு முறையில் ஆன்சர் கொண்டுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் ரிஃபாயா கண்டுபிடிச்சி செய்யுங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் மிஸ்.
சொல்லுங்கள் ஆன்சரு.
எட்டு ஈக்குவல் ஒன்று ஈக்குவல் ஏழு மிஸ்.
என்ன அது எட்டு ஈக்குவல் சொல்கிற? என்ன குறி அது?
எட்டு மைனஸ் மிஸ்.
ஆ மைனஸ்.
எட்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஏழு மிஸ்.
சமத்து குட்டி, அதை அப்படியே வைங்க. அதே மாதிரி சூப்பராக இந்த கணக்கு உனக்கு புரியுதாம்மா? ஸ்டிக்கை மூவ் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு குச்சி தான் மூவ் பண்ணணும். ஆய் சமத்து குட்டி, ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏழு. போடுறா ரெண்டு பேருக்கு தொப்பிய சமத்து குட்டிங்களுக்கு. ஆய் சூப்பர்ரா. கத்திஜா மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டா. என்ன கத்திஜா, டல்லாயிட்டீங்களா? அடுத்த கணக்கில் பார்த்துக்கலாம். ஓகே சூப்பர் சமத்து.